இன்றைய செய்தியில பாராளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்ட சபாநாயகரை பத்தி கதைக்க வேண்டி இருக்குது. அது மட்டும் இல்லாம யாழ்ப்பாண மாவட்ட மக்கள் தெரிவு செய்து அனுப்பிய பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா பாராளுமன்ற உறுப்பினரையும் பத்தி நாங்க இப்ப கதைக்க வேண்டியதா இருக்குது. ஏற்கனவே நீங்க பாத்தீங்களா இருந்தா சாவகச்சேரி ஹாஸ்பிட்டல்ல வந்து இருக்கக்கூடிய ஊழல்கள் பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வந்த ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் இன்னும் சில வைத்தியசாலைகளுக்கு போன விஷயங்கள் நாங்க பார்த்திருந்தோம். அது மட்டும் இல்லாம பேராதனைக்கு அவர்கள் டிரான்ஸ்பர் பண்ணதுக்கு பிறகும் மன்னார் ஹாஸ்பிட்டலுக்குள்ள எல்லாம் இவர் அத்துமீறி நுழைந்த விஷயங்கள், அது மட்டும் இல்லாம டாக்டர்ஸ்மாரோட இவர் பிரச்சனைப்பட்ட விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு நாங்க பார்த்திருந்தோம். அதுக்கிடையில இந்த தேர்தல் வந்ததுக்கு பிறகு அந்த தேர்தலில் இவர் பிரச்சாரங்களை செய்து அவர் என்ன செஞ்சார், இன்ஜெக்ஷன்ல அவர் வாக்கு கேட்டிருந்தாரு. அந்த வாக்கின் அடிப்படையில் மக்கள் வாக்களித்திருந்தாங்க. அவர் பாராளுமன்றத்துக்கு ஒரு உறுப்பினராக செலக்ட் பண்ணப்பட்டிருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் பாராளுமன்றத்துக்கு போன உடனேயே கதிரையை பிடிச்சு கொண்டு பிரச்சனை அப்படி இப்படி இருந்துச்சு தானே. இப்படிப்பட்ட இவர் அங்க பாராளுமன்றத்துக்குள்ள கெத்த காட்டணும் அப்படின்னு சொல்லி அவருடைய எவ்வளவு ட்ரை பண்ணணுமோ அவ்வளவு ட்ரை பண்ணாரு. இப்போ ஒரு விஷயத்தை ட்ரை பண்ணிருக்காருன்னு சொன்னால், யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்குள்ள போயிட்டு அந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்த டாக்டர்ஸ்மாருக்கு ஏசி இருக்கிறாரு. அங்க இருக்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய அங்க இருக்கிற சேவன்கள், அங்க இருக்கிற அதிகாரிகளுக்கு வந்து என்ன செஞ்சிருக்காரு சொன்னா, இவர் தகாத வார்த்தைகளை கொண்டு பேசி அடிக்கிறதுக்கு போயிருக்கிறாரு, ரவுடித்தனமா நடந்திருக்கிறாரு. இந்த விஷயம் தொடர்பாக என்ன செஞ்சிருக்காங்க சொன்னா, யாழ்ப்பாண போலீஸ்ல முறைப்பாடு செய்திருக்கிறாங்க. டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள், பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா அவர்கள் இங்க உள்ள டாக்டர்ஸ்மாருக்கு ஏசி இருக்கிறாரு, அடிக்கிறதுக்கு வந்திருக்கிறாரு, இங்க உள்ள அதிகாரிகளுக்கு வந்துட்டு ஏசி தகாத வார்த்தைகளை கொண்டு கெட்ட வார்த்தைகளை கொண்டு ஏசி இருக்கிறார் அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாண போலீஸ்ல வந்துட்டு டாக்டர் சத்தியமூர்த்தி அவர்கள் இந்த கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறாரு. ராமநாதன் அர்ஜுனா அவர்களை கட்டுப்படுத்தணும் கட்டுப்படுத்தணும்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருந்திருப்பீங்க. நிறைய பேர் அவர் கெத்தான வேலை செய்கிறார், கெத்தான வேலை செய்கிறார் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உண்மையிலே இவருடைய இந்த செயல்களை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் சந்தேகமா இருக்குது. இவருக்கு ஏதாவது மனநல நோய்கள் ஏதாவது ஒரு மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. இதுவரை காலமும் அந்த மாதிரி விஷயங்கள் எனக்கு தோணல, ஆனா இப்ப தோணுது. ஏன் தெரியுமா? இவர் வந்து ஹாஸ்பிட்டலுக்குள்ள போயிட்டு சேர்ன்னு கூப்பிடல அப்படின்னு சொல்லி அங்க பிரச்சனை ரைட்டா? சேர்ன்னு கூப்பிடணுமாமா அவரை? இது என்னையா நியாயம் இது? சாதாரணமா தம்பின்னு கூப்பிட்டாலும் அண்ணான்னு கூப்பிட்டாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம் தான். ஆனா இவர் சேர்ந்து கூப்பிடல அப்படின்ற ஒரு பிரச்சனை. அதே மாதிரி பார்லமெண்டத்துக்குள்ள போனதுக்கு பிறகு கதிரையை பிடிச்சு கொண்டு அங்க பிரச்சனை. பார்லமெண்டத்துக்குள்ள கெண்டினுக்குள்ள போனதுக்கு பிறகு ஃபேஸ்புக் சம்பந்தமான பிரச்சனையை எடுத்துக்கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம சேம்பருக்குள்ள போனதுக்கு பிறகு டிக்டாக் பிரச்சனை அப்படின்னு சொல்லி இவருக்கு வளைச்சு வளைச்சு எந்த நேரம் பார்த்தாலும் பிரச்சனையா தான் இருக்குது. இவரை எங்கேயாவது கொண்டு போயிட்டு கொஞ்சம் செக் பண்ணி பார்க்கலதா, இவருக்கு ஏதாவது பிரச்சனை இருக்குதா அப்படின்னு சொல்லி கட்டாயமா செக் பண்ணி பார்த்து, ஏற்கனவே இதுக்கு அது மாதிரி ஒரு விஷயம் ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது இவருக்கு ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரி ஏதோ சொன்ன மாதிரி ஒரு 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 ஞாபகம் ஒன்று இருக்குது எனக்கு. உங்களுக்கு யாருக்காவது அப்படி இருந்துச்சுன்னு சொன்னா கட்டாயமாக கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சுக்கொள்வோம். சரி, அடுத்த பக்கம் நாங்கள் பார்த்தோமாக இருந்தா, இப்போ இந்த மாதிரியான விஷயங்களை இவர் செய்து கொண்டு இப்படியே இவர் நடவடிக்கை இப்படியே போய் கொண்டிருந்துச்சுன்னு சொன்னா, அடாவடித்தனம் போய் கொண்டிருந்துச்சுன்னு சொன்னா, நிச்சயமாக பாராளுமன்றத்துக்குள்ள இருக்கிற இவரால் பாராளுமன்றம் பள்ளத்துக்குள்ள விழுறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்குது அப்படின்றது என்னுடைய கருத்து. சரி, அடுத்த விஷயத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், சபாநாயகர், அதாவது நாங்க பாராளுமன்றத்தில் தெரிவு செய்யப்பட்ட சபாநாயகர் அசோக ரன்வல அவர்களுடைய ஒரு குழப்பம் ஒன்று இப்போ ஏற்பட்டிருக்குது. என்னன்னு சொன்னால், இப்போ வந்துட்டு பாராளுமன்ற வெப்சைட்ல வந்து அவருடைய இந்த கலாநிதி என்று சொல்லக்கூடிய அந்த பட்டம் வந்துட்டு நீக்கப்பட்டிருக்குது, மிக விரைவாக நீக்கப்பட்டிருந்துச்சு. இது சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் வந்துட்டு சோசியல் மீடியாவில் பகிரப்பட்டு கொண்டு வந்துருச்சு. அது விசேடமாக சிங்கள சமூக ஊடகங்கள்ல வந்துட்டு இந்த பட்டம் விலக்கப்பட்டதுக்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் வந்துருந்துச்சு. இதுக்கு இடையில முன்னாள் தேர்தல் ஆணையத்திலிருந்து மஹிந்த தேசப்பிரியா அவங்க சொல்லியிருக்காங்கன்னு சொன்னால், உங்களுக்கு அப்படி ஒரு பட்டம் இருந்துச்சா இருந்தா நிச்சயமாக நீங்க அதை நிரூபித்து காட்டுங்க அப்படின்னு சொல்லி. அதாவது இவர் வந்துட்டு ஜப்பான்ல போயிட்டு ஜப்பான்ல வந்து வசேடா பல்கலைக்கழகத்துல இவர் படிச்சதாகவும் அதுல இவருக்கு கலாநிதி பட்டம் கிடைச்சதாக இந்த கலாநிதி பட்டம் ஒன்று இவருக்கு கொடுக்கப்பட்டிருந்துச்சு, அது சொல்லப்பட்டிருந்துச்சு. இந்த சந்தர்ப்பத்தில் இந்த கலாநிதின்ற பட்டத்தை வந்துட்டு தூக்கி இருக்கிறாங்க. இப்போ இந்த ஜப்பான்ல இருந்து, ஜப்பான் வசேடா பல்கலைக்கழகத்தில் இருந்து சொல்லியிருக்கிறாங்க என்னன்னு சொன்னா, இவர் இங்கே கல்வி கற்கவில்லை, அது மட்டும் இல்லாம இவர் வந்துட்டு இங்கே உள்ள ஒரு பட்டதாரி இல்லை அப்படின்ற மாதிரி அவங்க தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த விஷயத்தை வந்துட்டு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் தலதா ஆத்துக்கோரல அம்மா அவர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, இந்த விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இவங்க ஒரு சேலஞ்ச் ஒன்று பண்றாங்க என்னன்னு சொன்னா, நீங்க இந்த மாதிரியான விஷயத்தை, இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்ல முடியலன்னு சொன்னா உடனடியாக நீங்க அந்த பதவியிலிருந்து ராஜினாமா செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு விளக்கம் என்னன்னு சொன்னால், பாராளுமன்றத்துல வந்து உயர் நீதிபதியை தெரிவு செய்யறது, அதே போன்று போலீஸ் தளபதியை தெரிவு செய்யறது உட்பட்ட இன்னும் பல சேவைகளுக்கான ஆட்களை, முக்கியமான பிரமுகர்களை வந்துட்டு தெரிவு செய்யறது வந்துட்டு சபாநாயகருடைய ஒரு பொறுப்பாக இருக்கிற சந்தர்ப்பத்தில் இவர் இந்த மாதிரியான ஒரு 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 பொய்யான தகவல்களை இவர் சொல்லியிருக்கிற காரணத்தினால இது பாராளுமன்றத்துக்கு ஒரு பெரிய ஒரு எச்சரிக்கையாக இருக்குது அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. உண்மையிலேயே என்னுடைய பார்வையிலையும் அதை நான் சொல்லியிருந்தேன், யாராக இருந்தாலும் தவறு செய்தால் அதை நாங்கள் விமர்சனம் செய்வோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். உண்மையிலே வந்துட்டு அசோக ரன்வல அவர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் செய்திருக்கிறாங்க. இப்போ இது ஒரு நம்மட பார்வையில பார்க்கும்போது தவறான ஒரு விஷயமாக தான் இருக்குது, எந்த பார்வையிலும் இது தவறான ஒரு விஷயம் தான். எனவே அசோக ரன்வல அவர்கள் வந்துட்டு, அசோக சப்புமல் ரன்வல அவர்கள் வந்துட்டு நிச்சயமாக என்ன செஞ்சு கொள்ளணும், உங்களுடைய அந்த பட்டம் சரியா உண்மையானதா இல்லை பொய்யானதா அப்படின்றத நீங்க சொல்லணும். அதுக்கும் அவர் சொல்லியிருக்காருன்னு சொன்னா மிக விரைவில் நான் இதை பத்தி சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்படி சொன்னதுக்கு பின்னால அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் அதுக்குரிய சட்ட நடவடிக்கை சரியாக எடுப்பாரா அப்படின்ற ஒரு கேள்விக்குறி ஒன்று இருக்குது. நிச்சயமாக இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் அப்படின்றது என்னுடைய ஒரு கோரிக்கையா இருக்குது. ஜனாதிபதி அவர்களே, உங்களுக்கான ஒரு வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், அசோக ரன்வல ஐயா அவர்கள் வந்து நீங்க சபாநாயகராக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறாரு. எனவே அவர் இந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு பொய் ஒன்று சொல்லியிருக்கிறார். அப்படி பொய் தானே சொல்லியிருக்கிறாரு, கலாநிதி பட்டம் பெறாம சொல்லியிருந்தா பொய். அப்ப இந்த பொய்க்கான தண்டனையை நீங்க நிச்சயமாக வழங்க வேண்டும். அப்படி இல்லை அவர் நிரூபிச்சாருன்னு சொன்னா அதை மக்களுக்கு கொண்டு வந்து நீங்க காட்டணும் அப்படின்றது என்னுடைய ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோள். அதோட தேசிய மக்கள் சக்தி இவங்க வந்துட்டு பொது தேர்தலுக்கு முன்னால மக்களுக்கு கொடுக்கப்பட்ட லீஃப்லெட்ஸ் இருக்கு தானே, அந்த லீஃப்லெட்ஸ்ல கூட கலாநிதின்ற பட்டத்தை போட்டுதான் அசோக் ரன்வல அவர்களுடைய பேர் அடிச்சு தான் அந்த பேப்பர்கள் எல்லாம் கை பேப்பர் இருக்கு தானே, தேர்தலுக்காக வேண்டி பிரச்சாரங்களுக்காக வேண்டி தான் செய்வாங்க. அந்த லீஃப்லெட்ல கூட அதுல வந்துட்டு கலாநிதினு சொல்லி தான் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அப்ப மக்களுக்கு இந்த விஷயத்தை சொல்லி பொய் சொன்னா அது ஏமாற்று வேலை தான். அந்த ஏமாற்றத்துக்கு நிச்சயமாக அவருக்கு தகுந்த தண்டனையை வழங்கணும் அப்படின்றது, நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். அதோட இப்ப நிறைய பேர் ஒரு கேள்வி என்னன்னு சொன்னால், அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் மேடையில பேசின விஷயங்கள்லாம் நிறைவேற்றுகிறாரா அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருந்துச்சு. அதுல நேற்று ஒரு விஷயம் நடந்திருக்கு. என்னன்னு சொன்னால், முன்னாள் அமைச்சர்மார்களுக்கு கொடுக்கப்பட்ட, முன்னாள் பிரபுக்களுக்கு கொடுக்கப்பட்ட பங்களாக்கள் வந்துட்டு இப்ப இருக்கக்கூடிய பிரபுக்களுக்கு அமைச்சர்மார்களுக்கு கிடையாது, அது கொடுக்கவே கொடுக்கப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எனவே இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். முன்னாள் அமைச்சர்மாருக்கு கொடுக்கப்பட்ட பங்களாக்கள் வந்துட்டு இப்ப உள்ள அமைச்சர்மாருக்கு கொடுக்கப்படல. அப்ப இந்த பங்களாக்களை என்ன செய்ய போறாங்க அப்படின்னு சொன்னா, பலன் தரக்கூடிய சேவைகளுக்காக வேண்டி இதை பயன்படுத்துறதாக அனுரகுமார திசாநாயக் அவர்கள் கூறியிருக்கிறாங்க. எனவே இது ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விடயம் உண்டு. நாட்டில் உள்ள மக்கள் எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து கொண்டு வருது. அத்தோட ஒரு சில விஷயங்களை நீங்க பாத்தீங்களா இருந்தா இவங்க பொய் சொல்றாங்க, அடுத்தது அரிசியினுடைய விலையை கூட நிர்ணயிக்க தெரியாம இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சிலருடைய விமர்சனங்கள் இருக்குது. அந்த விமர்சனம் செய்யறவங்களுக்கு நான் கேட்டுக்கொள்ற விஷயம் என்னன்னு சொன்னால், திடீரெண்டா போல எல்லா விஷயத்தையும் செய்ய முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் செய்ய முடியும். நிறைய வேலைகள் இருக்குது. அரிசி விலை மட்டும் இல்லை நாட்டில் உள்ள பிரச்சனை, இன்னும் பல பிரச்சனைகள் இருக்குது. மக்கள் மறுபடியும் என்ன செய்யக்கூடாது, பள்ளத்தில் விழக்கூடாது. விவசாயிகள் விவசாயம் செய்யாம பின்வாங்கக்கூடாது. அது மட்டும் இல்லாம இங்கே இருக்கக்கூடிய ஆர்வலர்கள் வந்துட்டு அவர்களுடைய ஆர்வங்களை பின்தாங்க கூடாது. கல்வி சம்பந்தமான விஷயங்கள் இருந்து மத்த மத்த நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயங்கள் எல்லாம் பார்க்கணும், பார்த்து பார்த்து தான் கொஞ்சம் கொஞ்சமா வரணும். ஆகவே திடீரென்ற போல வந்து இந்த 60-70 நாளைக்குள்ள வந்துட்டு எல்லாத்தையும் செய்து முடிங்க அப்படின்ற மாதிரி நீங்க முன்வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கொள்றேன். இது என்னுடைய ஒரு வேண்டுகோள். எனவே நான் சொல்லியிருக்கிறேன், நிறைய பேர் சொல்றாங்கன்னு சொன்னா நீங்க ஒரு பக்கத்தை எடுத்து பேசாதீங்கன்னு சொல்லி, நான் பக்கத்தை எடுத்து பேசல, பொதுவான ஒரு நிலைமையில இருந்து நான் பேசுறேன். என்ன சொன்னா அப்படி பக்கம் எடுத்து பேசுறதா நான் அசோக் ரன்வல அவர்களுக்கு சாதகமாக நான் பேசியிருப்பேன். ஒரு பொதுவான ஒரு இடத்துல இருந்து பார்த்தா அவர் செய்தது தவறு. அந்த தவறுக்கான சட்ட நடவடிக்கைகள், அதுக்குரிய நடவடிக்கைகள், அதுக்குரிய தண்டனைகள் வழங்குறதாக இருந்து அந்த விஷயங்களை ஜனாதிபதி அவர்கள் அதுக்கு எடுக்க வேண்டும் அப்படின்றது என்னுடைய கோரிக்கையை நான் வச்சிருக்கிறேன். மக்களே, உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றத கட்டாயமா சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலியில் நான் சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இது தமிழ் வாய்ஸ் நியூஸ். இந்த வீடியோக்கு நமக்கு ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது SN electronics. களவாஞ்சிக்குடியில ஹாஸ்பிட்டலுக்கு முன்னால இந்த கடை இருக்குது, சிங்கர் டீலர். இந்த கடைக்கு வந்தீங்கன்னு சொன்னா உங்களோட வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களையும் எடுத்துக்கொள்ளலாம். டிசம்பர் 10ஆம் தேதி இண்டையில இருந்து எதிர்வரும் 2025 ஜனவரி மாதம் 20ஆம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ஒரு ஆஃபர் ஒன்று கிடைக்குது. அந்த ஆஃபரை நீங்க மிஸ் பண்ணாம எடுத்துக்கொள்ளுங்க. ஒவ்வொரு ஒரு பொருட்களுக்கும் இவங்க ஃப்ரீயா ஒரு பொருள் தராங்க. அது மட்டும் இல்லாம நம்மட பேரை நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா நிச்சயமாக உங்களுக்கு 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட் ஒன்று கிடைக்கும். தமிழ் வாய்ஸ் நியூஸ் அப்படின்னு சொன்னீங்கன்னு சொன்னா 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். நீங்க எடுக்கக்கூடிய 10,000 ரூபாய் பொருள், 10,000 ரூபாய்க்கு மேற்பட்ட எந்த பொருள் எடுத்தாலும் உங்களுக்கு 1000 ரூபாய் 1000 ரூபாய் ஃப்ரீ கிடைக்கும். கட்டாயமாக இந்த இடத்துக்கு வாங்க. மேலதிகமான தகவல்களுக்கு திரையில தெரிகிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க.